எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே, தமிழனங்கே, உன் சீரிழமை திறமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
அனைவரும் அமரவும். அடுத்ததாக இந்த நிகழ்வை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து அதற்கான அனைத்து உதவிகளையும் செய்து வருகின்ற தர்மலிங்கம் அறவழி தொண்டு அறக்கட்டளையின் நிர்வாகி சகோதரர் மணிவண்ணன் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்துவார்.
நூற்றாண்டின் வரலாற்றில் மிக சிறந்த நாளாக புலர்ந்திருக்கிற இந்நாளில் நூற்றாண்டு நாயகர் ஐயா nallakannu அவர்களுக்கும் தோழர் nallakannu நூற்றாண்டு விழாவுக்கு தலைமை ஏற்றிருக்கிற எங்கள் ஐயா பழ நெடுமாறன் அவர்களுக்கும் தமிழ்நாட்டின் காவலராய் தமிழக மக்களின் நாயகராய் திகழும் tamilnadu முதலமைச்சர் மாண்புமிகு மு.க.ஸ்டாலின் அவர்களுக்கும் தமிழ்நாட்டின் பெருமைமிகு அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நிகழ்வில் பங்கேற்று சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் உட்பட அரங்கில் இருக்கும் அனைவருக்கும் எனது தலை தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். போற்றுதலுக்குரிய பெருந்தமிழ் ஐயா இரா. நல்லகண்ணு அவர்கள் 2018ஆம் ஆண்டு எமது தர்மலிங்கம் அறவழி தொண்டு அறக்கட்டளையை தமது தூய நற்பொற்கொள்கைகளால் தொடங்கி வைத்தார். உழைக்கும் மக்களுக்கும் அவர் தம் குடும்பத்திற்கும் எமது தந்தையார் கு. தர்மலிங்கம் அவர்கள் செய்து வந்த நலத்திட்ட நற்பணிகளை எனது தந்தையாரின் மறைவுக்கு பின்னரும் அவர் தொடர விரும்பிய பெயரில் அறக்கட்டளையை தொடங்கினோம். எனது தந்தையாரின் நெடுங்கால நண்பர் எனும் வகையில் தூய தலைவர் ஐயா இரா. நல்லகண்ணு அவர்கள் அறக்கட்டளையை தொடங்கி வைத்தார்கள். ஐயா nallakannu அவர்கள் வழியில் அவரது எளிமையை பின்பற்றி விளம்பரப்படுத்தி கொள்ளாமல் எனது தந்தையாரின் நினைவு நாளில் ஏழை குடும்பங்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குதல், கோயம்பேடு காய்கனி அங்காடி தொழிலாளர்களுக்கு ஆண்டுதோறும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை எமது அறக்கட்டளை சார்பாக செய்து வருகிறோம்.
பொதுவாக எமது குடும்பத்தின் திருமண நிகழ்வுகள் காலம் காலம் காலமாக வைதிக முறைப்படியே நடந்து வந்துள்ளன. அதை முழுமையாக மாற்றி ஐயா nallakannu அவர்கள் தலைமையில் அவரது தூய நல் பொற்கைகளால் மாங்கல்ய நான் வழங்கி வேறெந்த பிற்போக்கு சடங்கு முறை இல்லாமல், வைதிக முறைகள் இல்லாமல், வடமுறை இறைச்சலும் புரோகிதமும் இல்லாமல் தமிழர் நெறிப்படி எமது இல்ல திருமணங்களை ஐயா அவர்கள் சீரிய தலைமையில் நடத்தி வருகிறோம். ஐயா அவர்களுக்கும் எங்கள் குடும்பத்தின் மூத்த தலைமை உறுப்பினராக எங்களுக்கு வழிகாட்டி வருகிறார். எனவே ஐயா இரா.நல்லகண்ணு அவர்களின் 100வது வயதில் அவரது நூற்றாண்டை மக்கள் விழாவாக கொண்டாட வேண்டும் என்பது பெரும் விருப்பமாக எனது மனதில் துளிர்ந்தது. நிகழ்வை tamil மக்களின் விழாவாக கொண்டாட வேண்டும் என்று முடிவு செய்து கு. தர்மலிங்கம் அறவழி தொண்டு கல்வி அறக்கட்டளை சார்பாக விழாவை முன்னெடுக்கிறோம். ஐயா இரா.நல்லகண்ணு அவர்களின் அனுமதி கேட்டபோது உடனடியாக என் பிள்ளைகள் நீங்கள் செய்யலாம், நல்லபடியாக எளிமையாக செய்யுங்கள் என்று அனுமதி தந்தார்கள். எங்களது ஆசான் நல்காட்டி ஐயா பழ நெடுமாறன் அவர்களிடம் விழாவின் தலைமை ஏற்று நடத்தி தருமாறு வேண்டுகோள் வைத்தேன். அவரும் மிக்க மகிழ்ச்சியோடு மனமுவந்து உடனடியாக பொறுப்பை ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு நிகழ்விலும் மிக கவனமாக எங்களை வழிநடத்தி வருகிறார்கள். ஐயா பழ நெடுமாறன் அவர்களுடன் நானும் tamilnadu முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்களை சந்தித்து கலந்து கொண்டு சிறப்பித்து தருமாறு அன்போடு வேண்டினோம். ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் தலைமையில் ஐயா nallakannu நூற்றாண்டு விழா சொன்ன உடனே தமிழ்நாட்டு மக்களுக்காக ஒவ்வொரு நாளும் சிந்தித்து செயலாற்றி வருகிற நமது முதலமைச்சர் அவர்கள் நிகழ்வை தொடங்கி வைத்து பேரன்போடு ஒப்புதல் வழங்கினார்கள். ஐயா பழ நெடுமாறன் அவர்களை சந்தித்த போது ஐயாவை வரவேற்று அவரது கைகளை பிடித்து அழைத்து சென்று ஐயாவின் வேண்டுகோளை கனிவோடு கவனித்து ஏற்றுக்கொண்ட முதல்வரின் இருந்த தாய்மை உணர்வை நாம் மறக்கவே முடியாது. சந்தித்து முடிந்ததும் மீண்டும் ஐயா பழ நெடுமாறன் அவர்களின் கையை பிடித்து அன்போடு அழைத்து வந்து வாகனத்தில் ஏற்றிவிட்ட உள்ளார்ந்த அன்பும் அக்கறையும் முதல்வர் அவர்களின் மாண்புக்கும் ஐயா அவர்கள் மீது கொண்டுள்ள மரியாதைக்கும் மாபெரும் சான்று. பெரியோரை போற்றும் கனிவோடும் அக்கறையோடும் ஐயா nallakannu அவர்களின் நூற்றாண்டு விழா உலக அளவில் சிறப்புக்கும் வகையில் வருகை தந்து அரங்கத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற நமது tamilnadu முதலமைச்சர் மாண்புமிகு மு.க.ஸ்டாலின் அவர்களை தர்மலிங்கம் அறவழி தொண்டு சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். நூற்றாண்டு நாயகர் ஐயா nallakannu அவர்களையும் விழாவுக்கு தலைமை ஏற்றிருக்கிற எங்கள் வழிகாட்டி ஐயா பழ நெடுமாறன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். நூற்றாண்டு விழாவில் கலந்து கொள்ள வருகை தந்து இருக்கின்ற தமிழ்நாட்டின் பெருமைமிகு அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அனைத்து கட்சி தலைவர்கள், தோழர்கள், ஐயா nallakannu அவர்களின் உறவினர்கள், பொதுமக்கள் அனைவரையும் தர்மலிங்கம் அறவழி தொண்டு கட்டளை சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
ஐயா nallakannu அவர்களுடன் தமது அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதற்காக சிறப்பு விருந்தினர்கள் ஐயா திரு சந்துரு, திரு மேதா பட்கர், திரு விஸ்வநாதன், திரு இறையன்பு, திரு மயில்சாமி அண்ணாதுரை, திரு we Arasu, Thiru D Raja, Thiru Vaiko, Thiru Rangarajan, Thiru Thirumavalavan, Thiru Vairamuthu, Thiru Balakrishnan IAS, Thiru Kuselar உட்பட பல்வேறு கட்சித் தலைவர்கள், உயர் அரசு அதிகாரிகளும் வருக வருக என வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக இயக்குனர் கௌதமன் அவர்கள் உருவாக்கிய ஐயா nallakannu அவர்களின் நூற்றாண்டு அகவை வாழ்த்து பாடலின் காணொலியை முதல்வர் அவர்கள் தொடங்கி வைக்க வேண்டிக் கொள்கிறோம்.
முத்து விளையாண்ட தூத்துக்குடி, நம்ம முன்னவர பெற்றெடுத்த மூத்த கொடி, சிங்கநிகர் வீரம் எழும் தமிழர் கொடி, அந்த திருவைகுண்டம் மண்ணை தொட்டு வணங்குங்கடி.
வைக்க வேண்டிக் கொள்கிறோம்.
ராமசாமி கருப்பாயி பெத்த சிங்கம், தன்னை நாட்டுக்காக அர்ப்பணித்த கருப்பு தங்கம், சலங்க கட்டி நாட்டி அந்த ஆடுங்கடி, nallakannu சரித்திரத்தை மெட்டு கட்டி பாடுங்கடி. தியாகத் திருவிளக்கு தமிழ்நாட்டின் ஒளி விளக்கு, ஆதிக்க இருட்டை மோதிய எரித்த ஆறடி கிழக்கு, ஏழை மணி விளக்கு அது ஏணிப்படி நமக்கு, ஏகாதிபத்திய குலைகள் நடுங்க எழுந்த செங்கிழக்கு, நெற்கட்டு மீசை நெருப்புக்கு தந்த நீதியின் உச்சமடி, வள்ளுவன் குரலில் வாஞ்சையாய் வடித்த வாய்மையின் மிச்சமடி.
எளிமையின் இலக்கணம் நம் தோழர் nallakannu, தமிழர் இனமன தத்துவம் நம் தோழர் nallakannu.
ஒடுக்கப்பட்டவர் உரிமை களத்தில் இடியாய் நின்றவர். அடக்கு முறைகள் ஆயிரம் வரினும் எதிர்த்தே வென்றவர். மாணவ பொழுதில் பிரிட்டிஷ் அரசை ஒழிக என்றவர். மானுட கவிஞன் பாரதி மீசை போல் நிமிர்ந்து நின்றவர். சிறை கொட்டடியில் கிடந்து அடடா பட்டார் காயங்கள் உடற் தசைகள் கிழிந்தும் பாரதி அவர் மானுட
பொது உடைமை காவலர் தோழர் nallakannu, பெரும் போராட்ட நாயகர் தோழர் nallakannu.
அருகம் புல்லையும் ஆயுதமாக்கும் ஆற்றல் உள்ளவரே. புழுவை கூட புலியாய் மாற்றும் போர்க்குணம் கொண்டவரே. ஆலய நுழைவு போராட்டங்கள் ஆயிரம் கண்டவரே. செருப்பணியாத பாதங்கள் உயர செருக்களம் கண்டவரே. வாடிய பயிர்கள் செழித்து வளர வாதமாய் வந்தவரே. காடு மலைகளை காத்து நின்ற கருப்பண்ணசாமி அவரே.
எளிமையின் இலக்கணம் நம் தோழர் nallakannu, தமிழர் இனமத தத்துவம் நம் தோழர் nallakannu. தியாகத் திருவிளக்கு தமிழ்நாட்டின் ஒளி விளக்கு, ஆதிக்க இருட்டை மோதிய எரித்த ஆறடி கிழக்கு. ஏழை மணி விளக்கு அது ஏணிப்படி நமக்கு, ஏகாதிபத்திய குலைகள் நடுங்க எழுந்த செங்கிழக்கு.
நெற்கட்டி மீசை நெருப்புக்கு தந்த நீதியின் உச்சமடி.
வழியுடன் குரலில் வாஞ்சையாய் வடித்த வாய்மையின் உச்சமடி.
வாழ்க பல்லாண்டு நமது ஐயா nallakannu, தமிழர் வரலாற்றின் பெருமை ஐயா nallakannu. வாழ்க பல்லாண்டு நமது ஐயா nallakannu, தமிழர் வரலாற்றின் பெருமை ஐயா nallakannu.
காணொளியை வெளியிட்ட நமது மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நன்றி. இந்த காணொலியை உருவாக்கிய அனைவருக்கும் எங்களது நன்றி. அடுத்ததாக இந்த நிகழ்விற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற நமது தோழர் ஐயா பழநெடுமாறன் அவர்கள் அவருடைய தலைமை உரையை காலத்தின் அருமை கருதி ஒரு சிறு தலைமை உரையை நிகழ்த்துவார். பின்னர் அவருடைய நீண்ட தலைமை உரை பின்னர் தொடரும். தற்பொழுது ஐயா பழநெடுமாறன் அவர்களின் தலைமை உரை.
மிக்க அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய நம்முடைய முதல்வர் மாண்புமிகு திரு மு.க.ஸ்டாலின் அவர்களே, விழா நாயகர் ஐயா nallakannu அவர்களே, இந்த மேடையிலே வீற்றிருக்கிற அனைத்து தலைவர்களே, முன்வரிசையில் அமர்ந்திருக்கிற அமைச்சர் பெருமக்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே மற்றும் திரளாக வந்து குழுமி இருக்கக்கூடிய நம்முடைய தமிழகத்தின் தாய்மார்களே, அனைத்து தோழர்களே, இன்றைய நாள் நம்முடைய தமிழகத்தின் வரலாற்றில் பொன்னேடு. அதிலும் குறிப்பாக நம்முடைய மதிப்புக்குரிய முதலமைச்சர் அவர்களை இந்த விழாவுக்கு அழைப்பதற்காக நானும் நண்பர் மணிவண்ணனும் சென்றபோது அவர் என்னிடம் காட்டிய அந்த அன்பு என்னை நெகிழ வைத்தது.
அதை போல கால் முறிவுக்கு உள்ளாகி நான் மதுரையில் வீட்டில் படுத்திருந்த போது அவர் அங்கே வந்து என்னை பார்த்து ஆறுதல் கூறிவிட்டு சென்றதும் என்னுடைய நெஞ்சில் அழியாமல் பதிந்திருக்கிறது என்பதை நன்றியோடு நினைவு கூறுகிறேன். நம்முடைய முதல்வர்களுக்கு இதுவரைக்கும் நம்முடைய தமிழ்நாட்டிலேயோ மற்ற மாநிலங்களிலோ இருந்த முதல்வர்களுக்கோ அல்லது இந்தியாவின் தலைமை அமைச்சர் பொறுப்புகளில் வீற்றிருப்பவர்களுக்கோ கிடைக்காத ஒரு பெரும் வாய்ப்பு நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்தியாவின் விடுதலை போராட்டத்திற்கு தங்களை ஒப்படைத்துக் கொண்ட, அதற்கு தலைமை தாங்கிய மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் பட்டேல், அபுல் கலாம் ஆசாத், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் போன்றவர்களின் நூற்றாண்டு விழாக்கள் அவர்கள் மறைந்த பின்னால் தான் நடந்தது. நம்முடைய தமிழகத்தின் பெருந்தலைவர்களாக வீற்றிருந்த பெரியார் அவர்கள், ராஜாஜி, காமராஜர் அவர்கள், அறிஞர் அண்ணா அவர்கள், கலைஞர் அவர்கள், ஜீவா அவர்கள், பி. ராமமூர்த்தி அவர்கள், மபொசி போன்ற தலைவர்களெல்லாம் நம்முடைய தமிழகத்திற்கு அருந்தொண்டாற்றிருக்கிறார்கள். ஆனாலும் அவர்களின் நூற்றாண்டு விழாவை கொண்டாடக்கூடிய அந்த பெரும்பேறு நமக்கு கிடைக்கவில்லை. அவர்கள் வாழுங்காலத்திலேயே கொண்டாட முடியவில்லை. அதற்கு பின்னால் கொண்டாடி இருக்கிறோம். ஆனால் முதன் முதலாக தியாக தலைவர் ஐயா nallakannu அவர்களின் நூற்றாண்டு விழாவை அவர் நம் மத்தியிலே வாழும் இந்த காலத்தில் கொண்டாடக்கூடிய பெரும் வாய்ப்பினை நம்முடைய முதல்வர் பெற்றிருக்கிறார். இதற்கு முன்னால் இருந்த முதல்வர்களோ யாரும் பெறாத அந்த பெரும் வாய்ப்பு அவர் முன்னிலையிலே இந்த விழா இன்றைக்கு சிறப்பாக நடப்பதைக் கண்டு நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஐயா nallakannu தியாகம், தொண்டு, எளிமை, இனிமை இவற்றால் நிறைகுடம் போன்றவர்.
அவருடைய தியாகத்திற்கு ஈடு இணை கிடையாது. அவருடைய இளம் பருவத்தில் எத்தனையோ இன்னல்களுக்கிடையே, எவ்வளவோ அடக்குமுறைகளுக்கிடையே ஆயுள் தண்டனையெல்லாம் விதிக்கப்பட்டு சிறையிலே இருந்து மக்களுக்காக அரும்பாடுபட்ட ஒரு பெருந்தலைவர். அவர் வாழும் இந்த காலத்திலேயே நாம் அவருடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடுவதன் மூலம் நாம் எல்லாம் இந்த தலைமுறையைச் சேர்ந்த அத்தனை பேருக்கும் கிட்டிய இந்த பெருமை வேறு யாருக்கும் கிட்டாது என்ற வகையில் அவருக்கு வாழ்த்து சொல்ல முடியாது. அவரை பாராட்டி அவர் வாழ்த்தை பெறுவதற்கு அனைவருக்கும், tamil மக்கள் அனைவருக்கும் அவர் வாழ்த்த வேண்டும் என்று கேட்டு என்னுடைய இந்த சிற்றுரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக ஐயா nallakannu அவர்களுடைய கவிதை புத்தகம் ஒன்று வெளியிடப்பட இருக்கிறது. தோழர் இரா. நல்லகண்ணு 100 கவிஞர்கள் 100 கவிதைகளை உருவாக்கி ஒரு நூலை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். இந்த நூலை தற்பொழுது நம்முடைய முதல்வர் அவர்கள் இந்த நூலை வெளியிடுவார்கள். இந்த நூலை பெறுவதற்கு இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அறக்கட்டளையின் நிர்வாகிகள் நால்வர் அதை பெற்றுக்கொள்வார்கள். தற்பொழுது இந்த நூல் வெளியிடப்படும்.
தோழர் ஐயா nallakannu அவர்களின் நூற்றாண்டில் 100 கவிஞர்கள் 100 கவிதைகள் இந்த நூலை வெளியிட்ட நமது மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நன்றி. இந்த நூலை தொகுத்து வழங்கிய தோழர் பாலமுரளிவர்மன் அவர்களுக்கும், இந்த 100 கவிதைகளை உருவாக்கி தந்த தமிழகத்தின் முதன்மையான 100 கவிஞர்களுக்கும் எங்களது நன்றியும் பாராட்டுதல்களும். அடுத்ததாக நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஐயா nallakannu அவர்களுக்கு சிறப்பு செய்வார்கள்.
தமிழர் வரலாற்றின் பெருமை ஐயா nallakannu.
ஐயா nallakannu அவர்கள் வாழ்க என்று அரங்கத்தில் உள்ளவர்கள் கோஷம் எழுப்பும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஐயா nallakannu அவர்கள் வாழ்க, ஐயா அவர்கள் வாழ்க, வாழ்க பல்லாண்டு.
தமிழர் வரலாற்றின் பெருமை ஐயா nallakannu. வாழ்க பல்லாண்டு நமது ஐயா nallakannu. தமிழர் வரலாற்றின் பெருமை ஐயா nallakannu. வாழ்க பல்லாண்டு நமது ஐயா nallakannu. தமிழர் வரலாற்றின் பெருமை ஐயா nallakannu. வாழ்க பல்லாண்டு நமது ஐயா nallakannu. தமிழர் வரலாற்றின் பெருமை ஐயா nallakannu.
அடுத்ததாக ஐயா தோழர் nallakannu அவர்கள் முதல்வர் அவர்களுக்கு சிறப்பு செய்வார்கள். அடுத்ததாக முதல்வர் அவர்கள் ஐயா பழநெடுமாறன் அவர்களுக்கு சிறப்பு செய்வார்கள்.
ஐயா நல்லக்கண்ணுவை பற்றிய ஒரு சிறப்புரையை நிகழ்த்துவார்கள்.
விடுதலை போராட்ட வீரர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முதுபெரும் தலைவர் தோழர் ஐயா nallakannu அவர்களுடைய நூற்றாண்டு பிறந்த நாள் விழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றுள்ள உலக தமிழர் பேரவை அமைப்பினுடைய தலைவர் ஐயா பழ நெடுமாறன் அவர்களே, நூற்றாண்டு பிறந்தநாள் காணக்கூடிய விழா நாயகர் தகைசால் தமிழன் ஐயா nallakannu அவர்களே, தோழமை கட்சிகளின் தலைவர்கள் தோழர் டி ராஜா அவர்களே, அண்ணன் வைகோ அவர்களே, தோழர் முத்தரசன் அவர்களே, மக்கள் இயக்கங்களுடைய தேசிய கூட்டமைப்பினுடைய நிறுவனர் திருமதி மேதா பட்கர் அவர்களே, முன்னாள் நீதியரசர் திரு சந்துரு அவர்களே, கவிப்பேரரசு அண்ணன் வைரமுத்து அவர்களே, விஐடி பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் திரு விஸ்வநாதன் அவர்களே, முன்னாள் தலைமைச் செயலாளர் திரு இறையன்பு அவர்களே, ஒடிசா மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சருடைய ஆலோசகர் திரு பாலகிருஷ்ணன் அவர்களே, முன்னாள் மேயர் சையத் விவசாமி அவர்களே, இஸ்ரோ முன்னாள் இயக்குநர் திரு மயில்சாமி அவர்களே, கவிஞர் காசி ஆனந்தன் அவர்களே, திரு குசேலர் அவர்களே, திரையுலகம் மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, மணிவண்ணன் அவர்களே, தர்மலிங்கம் அவர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, தர்மலிங்கம் அறவழி தொண்டு கல்வி அறக்கட்டளை நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். முன்கூட்டியே பேசுவதற்கு காரணம், இந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு உடனடியாக விமானத்தை பிடித்து நான் தூத்துக்குடிக்கு செல்லவிருக்கிறேன். என்ன பொருத்தம், ஐயா பிறந்த தூத்துக்குடிக்கு தான் செல்லவிருக்கிறேன்.
இங்கே நம்முடைய ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள், வாழ்த்துவதற்காக நாங்கள் வந்துடவில்லை, வாழ்த்து பெறுவதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். அந்த வகையில் நூற்றாண்டு விழா நாயகராக இருக்கக்கூடிய ஐயா nallakannu புகழை, சிறப்பை, அவர் தியாகத்தை இன்றைக்கு போற்றிக் கொண்டிருக்கிறோம். சமத்துவ சமுதாயத்தை அமைப்பதற்கான நம்முடைய பணியில வெல்வதற்காக ஐயா வாழ்த்துங்க அப்படின்னு கேட்க வந்திருக்கிறோம். உங்க வாழ்த்தை விட எங்களுக்கு பெரிய ஊக்கம் எதுவும் கிடைத்து விட போவதில்லை. தந்தை பெரியாருக்கும் தலைவர் கலைஞருக்கும் கிடைக்காத வாய்ப்பு nallakannu அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. 100 வயதை கடந்து நமக்கு வழிகாட்டியும் tamil சமுதாயத்திற்காக இன்னும் உழைக்க தயாராக இருக்கேன் என்றும் உள்ள உறுதியோடு இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய ஐயா அவர்களுக்கு கம்பீரமான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கம்பீரமான வணக்கம் மட்டுமல்ல, கம்பீரமான செவ்வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர் nallakannu அவர்களுக்கு நம்முடைய ஐயா நெடுமாறன் அவர்கள் இந்த நூற்றாண்டு விழாவை எடுத்திருக்கிறார். பேரறிஞர் அண்ணா, பெருந்தலைவர் காமராஜர், முத்தமிழறிஞர் கலைஞர், முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி என பல்வேறு தலைவர்களோடு நெருங்கி பழகியவர் ஐயா நெடுமாறன் அவர்கள். திராவிட இயக்கத்திற்கு பல தீரர்களை தந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் பட்டறையில் உருவானவர் ஐயா நெடுமாறன் அவர்கள். உலகத் தமிழர் பேரவையினுடைய நிறுவன தலைவராக இருந்து இலங்கை tamil மக்களின் உரிமைகளுக்காக பல்லாண்டு காலமாக தொடர்ந்து போராடி வரக்கூடியவர் ஐயா நெடுமாறன் அவர்கள். இந்த விழாவை பார்க்குறீங்க, பொது உடைமை இயக்கம், திராவிட இயக்கம், tamil தேசிய இயக்கம் ஆகியவற்றோட சங்கமமாக இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கு. இந்த நேரத்தில் புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடைய